அருள்மிகு நாகபராசக்தி அம்மன் பக்தர்களுக்கு ஒரு அற்புதமான செய்தியை தான் இன்னைக்கு சொல்ல போறேன். நம்மளுடைய கோயிலுக்கு வருகை தந்திருக்கீங்க. முதல்ல இது என்ன கோயிலுங்கிறது எல்லாருக்கும் தெரியுமா? நம்மளுடைய கோவில் வந்து மூலஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறது சிவபெருமானும் பார்வதியும். மூலஸ்தானத்துல சிவபெருமான் குடிகொண்டு இருக்கிறாங்க, பார்வதி தேவி இருக்கிறாங்க. இந்த இடத்துல நாகபராசக்தி அம்மன் தான் பிரதான தெய்வம். நாகபராசக்தி அம்மன், மாசாணி அம்மன், கருப்பண்ணசாமி, கட்டுமலை சுப்பிரமணிய சுவாமி. அது மட்டும் இல்லாம இந்த கோயில்ல எல்லா தெய்வமே கிடையாது, எல்லா தெய்வமும் இந்த கோயில்ல உண்டு. ஆனாலும் இந்த கோயில்ல இன்னைய வரைக்கும் பேரும் புகழுமாக விளங்கக்கூடிய ஒரு முக்கியமான தெய்வம்னா அருள்மிகு நாகபராசக்தி அம்மன் மட்டும்தான். இந்த நாகபராசக்தி அம்மன் எப்படி இந்த இடத்துக்கு வந்தாங்கிறது எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். நாகபராசக்தி அம்மனுடைய சக்திங்கிறது ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள்ல கோயில் உருவான கதை கிடையாது. இது காலங்காலமாக முதல்ல இந்த ஊர் உருவானுச்சு. ஊர் உருவானதுக்கு அப்புறம் அம்பாள் இந்த இடத்துக்கு வந்தாங்க. அம்பாள் இந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் கோயில் இந்த இடத்துல உருவானுச்சு. இப்படிதான். அப்ப அந்த முதல்ல இந்த ஊர் உருவாயிருக்கும் இல்லையா, இந்த ஊர் முதல்ல எப்படி உருவானுச்சுங்கிற கதையும் சொல்றேன், இந்த ஊருடைய வரலாறையும் சொல்றேன் உங்களுக்கு. எல்லாருமே இந்த ஊருடைய வரலாறை எல்லாருமே நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய ஊர் அப்படிங்கிறது வந்து என்ன ஊரு? ஊட்டி யானி. இதுக்குடைய பண்டித பேர் வந்து ஊட்டி யானி கிடையாது, ஊட்டி யானி, யா நீ, ஊட்டி ஆணி. காலப்போக்குல ஊட்டி ஆணின்னு இருந்ததுதான் ஊட்டி யானியாக பேர் மாறிடுச்சு. கொஞ்சம் வட்டார சொல்லல மாறி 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 ஊட்டி ஆணின்னு இருந்தது ஊட்டி யானின்னு மாறிடுச்சு, பேர் மாறிடுச்சு. அப்போ அந்த ஊட்டி ஆணி அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம், எதனால அந்த பேர் வந்துச்சு? எல்லா ஊருக்கும் ஒரு பேர் இருக்கும், எல்லா ஊருடைய பேருக்கும் ஒரு காரணம் இருக்கும். காரணம் இல்லாம எதுவுமே நடக்காது. அப்ப நம்மளுடைய ஊருடைய பேருக்கு ஒரு காரணம் இருக்கணும் இல்லையா? அந்த காரணம் எப்படி வந்துச்சுங்கிறத தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நம்மளுடைய கோயில்ல, இந்த கோயில் மட்டும் இல்ல, அம்பாளுக்கு 68 சக்தி பீடங்கள் உண்டு. சிவபெருமானுக்கு இருக்கிறது 368 பீடங்கள், பெருமாளுக்கு 108 திவ்ய தேசங்கள், அம்பாளுக்கு வந்து எத்தனை பீடங்கள் இருக்குதுன்னா 68 சக்தி பீடங்கள். இந்த 68 சக்தி பீடங்களும் தாட்சாயணி அம்மனுடைய உடல்கள் விழுந்த இடம். அப்போ என்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தட்சணாதய காலத்துல தாட்சாயணி அம்மன் ஒருத்தவங்க வாழ்ந்து வராங்க. அவங்க யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா தட்சன் மகள். தட்சனுக்கு எத்தனாவது மகளா பிறந்தவங்கன்னா 28வது மகளாக பிறந்தாங்க. அப்ப 27 பேர் இருக்கணும்ல, அந்த 27 பேர் யார் யாருன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நமக்கெல்லாம் ராசி நட்சத்திரம்னு சொல்லுவாங்க இல்லையா, 27 நட்சத்திரங்கள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த 27 நட்சத்திரங்களும் தட்சனுடைய மகள் தான். அந்த 28வது மகள் தான் தாட்சாயினி அம்மன். 28 மகள்களை பெற்றவன் தெய்வத்தையே பெற்ற ஆணவத்துல தலகால முடியாம ஆடுவான். சிவபெருமான மதிக்கிறது கிடையாது. தகப்பன் பேச்சை எதிர்த்து வீட்டை எதிர்த்து தான் அம்மா திருமணம் பண்ணிக்கிறாங்க, திருமணம் பண்ணி வாழ்றாங்க. தட்ச மகாராஜா ஒரு யாகம் வளர்க்குறான். அந்த யாகத்துடைய பேரு வந்துட்டு அஸ்வமேத யாகம். சிவனுக்கு உரிய யாகம் அஸ்வமேத யாகம்னு சொல்லுவாங்க. அந்த அஸ்வமேத யாகத்துடைய பலன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குதிரையை வச்சு பண்ணக்கூடியது. அஸ்வம்னா குதிரை, குதிரையை வச்சு பண்ணக்கூடிய யாகம். அந்த யாகத்துடைய தனித்துவமே என்னன்னு கேட்டீங்கன்னா சிவனுக்காக உரியதாக இருக்கும். அந்த சிவனை கூப்பிடல, சிவனை கூப்பிடாம பாக்கி எல்லாரையுமே கூப்பிட்டு அந்த யாகம் பிரம்புடையமா நடந்துட்டு இருக்கும் பொழுது அங்க சிவபெருமான் அந்த பார்வதி தேவிக்கு போகுது இந்த செய்தி. எல்லாருக்கும் கூப்பிட்டாச்சு, எல்லா தேவர்களையும் கூப்பிட்டாச்சு, ரிஷிகளை கூப்பிட்டாச்சு, பஞ்சபூதங்களை கூப்பிட்டாச்சு, எல்லாருமே கூப்பிட்டாச்சு. ஆனா சிவனுக்கு அழைப்புதல் இல்லைன்னொன்னே அம்மா கேக்குறாங்க, சிவபெருமான்கிட்ட கேக்குறாங்க, நான் போய் எங்க அப்பாட்ட கேக்குறேன், எதுக்கு உங்களை ஒதுக்கிட்டு செய்யறாங்கன்னு கேக்குறேன் அப்படிங்கிறாங்க. சிவபெருமான் முக்காலமும் உணர்ந்தவர் இல்லையா, அவர் சொல்றாரு, போகாத, போனீன்னா அங்க கஷ்டம், மன கஷ்டம், போக வேண்டாம் இரு அப்படிங்கிறாரு. அப்ப பார்வதி தேவி என்ன பண்றாங்க, பேச்சை கேட்கல. அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி, எந்த பொண்ணாட்டி தான் கட்டின புருஷன் பேச்சை கேட்டிருக்கா? கேட்டது இல்லை இல்லையா? அது தெய்வம் மட்டும் என்ன விதி விலக்கா? தெய்வமும் என்ன பண்ணல, கேட்கல. கேட்காம என்ன பண்ணிட்டாங்க, அந்த யாகத்துக்கு போறாங்க, அங்க அவமானப்படுத்தப்படுறாங்க. சுடுகாட்டு சாம்பலை பூசிக்கிறவனோட பொண்டாட்டி அப்படின்னு ஏளனப்படுத்த உடனே அம்மாவால துக்கத்தை தாங்க முடியல, தன் கணவனை அவமானப்படுத்தின துன்பத்தையும் தாங்க முடியல. இந்த உடம்பு பெத்ததுனால தானே நீ இவ்வளவு இது பண்ற, எனக்கு இந்த உடல் வேண்டான்னு சொல்லி அவங்க நடத்துற அந்த யாகத்திலேயே தன்னுடைய உயிரை போக்கிக்கிறாங்க, உயிரை மாச்சுக்கிறாங்க. உயிரை மாச்ச உடனே உடம்பை விட்டு உயிர் பிரிஞ்சிடுது. உடம்பு அழுகலை, எரியலை, எதுவுமே ஆகலை. அக்னி பகவான் என்ன பண்றாரு, அந்த உடம்பை எடுத்துட்டு போயிட்டு சிவபெருமான்கிட்ட கொடுத்துறாரு. மனைவி உடம்பை பார்த்தோன்னே சிவபெருமானுக்கு கோபம் தாங்கல, உக்ரம் தலைக்கு ஏறிடுச்சு. அந்த ருத்ர தாண்டவம்னு சொல்லுவாங்க. அப்பதான் உண்மையான ருத்ர தாண்டவம். பொண்டாட்டி இறந்ததை பார்த்தோன்னா அந்த சவத்தை கையில வாங்கினோன்னே சிவபெருமானுக்கு ருத்ர தாண்டவம் தாங்கல, உக்ரமா ஆட ஆரம்பிச்சிட்டாரு. ரொம்ப கடுமையான ஆட்டம், கடுமையான உக்ரம். அதுல சிவபெருமான் நிலகால முடியாம ஆடிட்டு இருக்கிறாரு. உலகம் எல்லாமே தலைகீழா மாற ஆரம்பிச்சிருது. இந்த சனகாதி முனிவர்கள் எல்லாம் போய் பிரம்மபுத்திரர்கள்ல இருந்து தேவாதி தேவர்கள் எல்லாம் போய் மகாவிஷ்ணு காலில் விழுந்துட்டாங்க. எப்பா உன் மச்சனை நீ தான் கட்டுப்படுத்த முடியும், வேற யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது, எப்படியாவது கட்டுப்படுத்தி பூமியை காப்பாத்து, இந்த உலகத்தை காப்பாத்துன்னு சொல்லி காலில் விழுந்துறாங்க. உளுந்த உடனே சிவபெருமான் பாக்குறாரு, ருத்ரதாண்டம் ஆடுறாரு, யாரும் சொல்லி கேட்கிற நிலைமை இல்ல. அப்ப சதிதேவியோட உடம்ப மட்டும் தான் கையில வச்சுட்டு நீ ஆடுறாரு. சுதர்சன சக்கரத்தை அன்னையின் மீது ஏவுறாரு. அம்பாளுடைய உடம்பு அப்படியே துண்டு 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 துண்டா 68 துண்டா உழுவுது. 68 துண்டு உழுவுற இடம் காஷ்மீர் முதல் கொண்டு கன்னியாகுமரி வரைக்கும் நம்மளுடைய புண்ணிய தேசமான பரத கண்டத்துல விழுவுது. பரத கண்டம்னு சொல்லுவாங்க, பாரத திருநார் பரத கண்டம்னு சொல்லுவாங்க. பரத கண்டத்துல விழுவுது. அந்த பரத கண்டத்துல விழுவுற ஒவ்வொரு உடல் துண்டுகளும் ஒவ்வொரு சக்தி பீடமா மாறி அம்பாளுக்கு சக்தி கொடுக்கக்கூடிய இடங்களாக உருமாறி போயிடுது. அதுல அம்பாளுடைய ஆபரணங்கள் இருக்கும் இல்லையா, அம்மா போட்டிருக்க தோடு, மூக்குத்தி, கால் கொலுசு, இடுப்புல போற ஒட்டி யானம், இதெல்லாம் இருக்கு இல்லையா. அதுல அம்பாளுடைய ஒட்டியானம் விழுந்த ஊர் இந்த ஊர் ஒட்டி ஆணி. அதோட தமிழ் பேர் வந்து ஒட்டியானத்தோட பேர் வந்து ஒட்டி ஆணி. அந்த ஒட்டி ஆணி விழுந்த ஊர் இந்த ஊர். அதனாலதான் இதுக்கு பேரு ஒட்டியாணி. ஒட்டியாணி தான் காலப்போக்குல ஊட்டியாணியா பேர் மாறி போயிடுச்சு. அப்படி பார்வதி தேவியுடைய அருளால் உருவாகப்பட்ட ஊர் இந்த ஊர். அதனாலதான் இந்த ஊருக்கு என்னைக்கும் பஞ்சமில்லாத ஊர். இந்த ஊர்ல துன்பமோ துயரமோ மந்திரமோ மாயமோ தந்திரமோ இந்த மண்ணை மிதிச்சிட்டாலே போதும், தாயோடைய ஒட்டியானமே தேடி வந்து விழுந்த ஊருங்கிறதுனால தெய்வத்தோட அனுகிரகம் நிறைந்த ஊர் இந்த ஊர். அதனால அவ்வளவு சக்திமிக்க இடம். இந்த சக்திமிக்க இடத்துக்கு நீங்க வந்திருக்கீங்க அப்படிங்கிறதே உங்களுடைய பூர்வ ஜென்மத்தோடைய புண்ணிய பலன் தான். உங்களுக்கெல்லாம் ஒரு பூர்வ ஜென்மத்துல தாய் தகப்பன் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இவங்கெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல பலன் செஞ்சிருப்பாங்க இல்லையா? அந்த நல்ல பலனோட அதிகாரம் தான் உங்களை எல்லாம் கொண்டாந்து இன்னைக்கு இங்க உட்கார வச்சிருக்கு. அதனால எல்லாரும் இறைவனுக்கு நன்றி சொல்லுங்க, கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. கடவுளுடைய அனுகிரகம் உங்க எல்லாருக்கும் கிடைக்கட்டும். அதே நேரத்துல நம்மளுடைய கோவில்ல தொடர்ந்து அன்னதானம் அப்படிங்கிறது நடக்குது. அன்னதானம்னா தெரியும் இல்லையா? நம்ம கோயில்ல வத்தேராம அன்னதானம் நடக்குது. யார் பேரை சொல்லி நடத்துறோம்? அருள்மிகு தேரைய சித்தருடைய பேர் சொல்லி நடத்துறோம். தேரைய சித்தருக்காக தான் இந்த இடத்துல என்ன நடக்குது? அன்னதானம் நடக்குது. இன்னைய வரைக்கும் கோயிலுக்கு ஒரு 100 பேர் வந்தாலும், 1000 பேர் வந்தாலும், 2000 பேர் வந்தாலும், எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேருக்கும் இல்லைன்னு சொல்லாம உணவு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கைங்கரியம் இங்க நடந்துட்டு இருக்கு. அதனால பக்தர்கள் எல்லார்ட்டையும் நான் சொல்றதுதான், உங்களால் முடிந்தவங்க அரிசி எடுத்துட்டு வர முடிஞ்சா அரிசி எடுத்துட்டு வாங்க, பருப்பு கொடுக்க முடிஞ்சா பருப்பு கொடுங்க, காய்கறி வாங்கி கொண்டாந்து போட முடிஞ்சா வர்றப்பெல்லாம் காய்கறி கொண்டாந்து நீங்க அன்னதானத்தை கொடுக்கலாம். நீங்க செய்யக்கூடிய சின்ன சின்ன தர்மம் மிகப்பெரிய அளவுக்கு உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை உருவாக்கும். 10,000 15,000 கட்டி தான் அன்னதானம் செய்யணும்னு கிடையாது. வடை பாயசத்தோட தான் அன்னதானம் போடணும் கிடையாது. 7 வகையான கூட்டு பொரியலோட தான் அன்னதானம் பண்ணுங்கிறது இல்ல. ஒரு பிடி அரிசி அன்னதானத்துக்காக கொண்டாந்தாலும் அது புண்ணியம்தான். சில கோயில்ல 15,000 கட்டு, 18,000 கட்டு, 5,000 கட்டு அன்னதானம் பண்ணலாம் அப்படிங்குவாங்க. அது அன்னதானம் கிடையாது. ஒண்ணு பசியோடு இருக்கிறவனுக்கு வயிறு நிறைய சாப்பாடு கொடுக்கணும், அவ்வளவுதான். அது நீ என்ன சாப்பாடு கொடுக்குறாங்கிறது பிரச்சனை இல்லை. வசதி இருக்கிறவன் பிரியாணி போடுவான், வசதி இல்லாதவன் கூழை கரைச்சு கொடுப்பான். எது கொடுத்தாலும் தெய்வத்துக்கு ஏற்புடைய, தெய்வத்திட்ட ஒப்படைச்சு கொடுத்தோம்னா தெய்வத்துக்கு ஏற்புடையதுதான். அதனால அன்னதானம் செய்யுங்க, தர்மம் செய்யுங்க. தர்மத்தோடைய அருள் உங்க எல்லாரையும் வாழ வைக்கும். ஏழை பணக்காரங்கிற எந்த பாகுபாடும் நம்மளுடைய எல்லையில கிடையாது. நம்மளை தேடி வரக்கூடிய எல்லா பக்தர்களுக்கும் அம்மாவுடைய அருளும் அம்மாவுடைய ஆசீர்வாதமும் பரிபூர்ணமா இருந்து வழிகாட்டும். உங்களுக்கு பக்க பலமாக அன்னையுடைய அருள் கிடைக்கும். எல்லாரும் வருது மனசார வாழ்த்துறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நோய் நொடி இல்லாமல் சிரஞ்சீவியா நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி அம்மாவுடைய அருள் உங்களுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன். நம்ம கோயில்ல சித்தருடைய விழா நடக்குது இல்லையா, அதற்கான பத்திரிக்கை தரேன். எல்லாருமே கண்டிப்பாக தேரைய சித்தருடைய சதய விழாவுக்கு குடும்பத்தோட எல்லாருமே வந்து கலந்துக்கணும். அன்னைக்கு வந்து ஐயாவை தரிசனம் பண்ணிட்டு போறது நல்லது. வாக்கு பார்த்து முடிச்ச உடனே ஒரு ரசீது ஒண்ணு கொடுப்பாங்க, சீட்டு ஒண்ணு கொடுப்பாங்க. ஐயாவுக்கு உகந்த பொருள்கள், ஒரு பித்தளை தாம்பாளம் இருக்கும், அதுல சின்ன சின்ன அரிசி அந்த மாதிரியான பொருள்கள் இருக்கும். அவங்க என்னென்ன எழுதியிருக்காங்களோ அதை வாங்கிட்டு வந்து வருஷன்னு சொல்லுவாங்க. அது கொண்டாந்து தேரையருக்கு நம்ம செய்யற பட்சம் நம்ம குடும்பத்துல எந்த விதமான தீங்கும் இல்லாம காலா காலத்துக்கும் தேரைய சித்தர் வந்து நமக்கு துணையா இருப்பாங்க. அதனால பக்தர்கள், வாக்கு பார்க்கக்கூடிய பக்தர்கள் மறக்காம அந்த ரசீது வாங்கிட்டு போய் அந்த பொருளை வாங்கிட்டு வந்து வரிசை எடுத்து இறையருள் பெற்று நல்லருள் பெறணுங்கிறத இந்த தருணத்துல கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன். ஓம் சக்தி.
அதுக்கப்புறம் இதுலயே எல்லாமே எத்தனை மணிக்கு வரணுங்கிறது எல்லாமே எழுதியிருக்கு. குறைஞ்சது 1000 பேர்ல இருந்து 2000 பேருக்கு வரைக்குமே அன்னதானம் நடக்குது. அதனால பக்தர்கள் எல்லாருமே அன்னதானத்திற்கு உங்களால் முடிந்தவர்கள் நன்கொடையாகவும் செய்யலாம். ஏமா எங்களால வருஷம் எடுக்க முடியல, எங்களால வந்து நாங்க எங்களால முடிஞ்ச நன்கொடை செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால முடிந்தது அரிசி முட்டை எடுத்து கொண்டாந்து போட வேண்டிக்கிட்டு போறவங்க அரிசி முட்டை கொண்டாந்து போடலாம். இல்ல எங்களால காணிக்கை கொடுக்க முடியும்னு நினைக்கிறவங்க உங்களால முடிந்த அன்னதானத்திற்கு உதவி செய்து நல்லருள் பெறணுங்கிறத இந்த தருணத்துல எல்லார்ட்டையும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன். அதே போல நம்மளுடைய வாக்கு கேட்க போறப்போ இன்னைக்கு பொது வாக்கு தான், தனிப்பட்ட வாக்கு கிடையாது. அதனால பக்தர்கள் எல்லாமே ஒரு இடமா வந்து உட்கார்றதுல இல்ல, யாரும் ஒருத்தர் ஒருத்தர் தொந்தரவு கொடுக்காம வரிசையா வந்து உட்கார்ந்து பார்த்து நல்லருள் பெறணும்னு கேட்டுக்கிறேன். திருச்சிற்றம்பலம். அப்படியே சுவாமியை கும்பிட்டுட்டு டோக்கன் எடுத்தவங்க எல்லாம் அங்க வந்துருங்க.